யார் யார் மோதுறாங்க? Telugu Titans versus U Mumba. மக்களே, இரண்டு பேருக்கும் கடைசி போட்டி. Yes, we are all set for U Mumba versus Telugu Titans. First ரைடுக்கு high flyer Pawan, right raider left side போறாரு. ஷேர் ஆட்டோ மாதிரி டர்ன் பண்ணி இந்த பக்கம் ஒரு வாரம் பார்ப்போம். போனஸ் எடுத்துட்டாரு நினைக்கிறேன், அவ்வளோ குயிக்கா போட்டிருக்காரு. மக்களே, கமெண்ட்ரி பாக்ஸ்ல நான் உங்கள் டிஎன்ஆர், என்னோட கபடி லெஜண்ட் அண்ணன் சேரலாதன். அண்ணன் வணக்கம்.
வணக்கம் அண்ணே. ஃபர்ஸ்ட் ரைடே ஒரு போனஸ் போட்டாச்சு பவன் சராவத்து. ஸ்டார்டிங்கே ஒரு அமக்கலமாக தான் இருக்கு.
ரீசன்ட் ஃபார்ம் நல்லா இருக்கு. கடந்த ரெண்டு போட்டிகளில் பதினாறு பதினேழு புள்ளிகள் எடுத்திருந்தாரு. சீசன் முடியும் போது தான் ஃபார்முக்கு வந்திருக்கிறாரு. பாப்போம், குமன் சிங் வந்திருக்காரு யூ மும்பாக்காக.
இந்த மேட்ச்ல ரெண்டு பேருமே ஃபார்ம்ல இருக்கிற மாதிரி தான் தெரியுது, குமன் சிங்கும் பவன் சராவத்துமே. அதே மாதிரி சொன்ன மாதிரியே ஒரு பாயிண்ட் எடுத்திருக்காரு. டேக்கிள் பண்ண பார்த்தாங்க, அட்வான்ஸ் டேக்கிள், அதை சக்ஸஸ் பண்ண விடாம பாயிண்ட் எடுத்திருக்காரு குமன் சிங்.
குமன் சிங் நல்ல பிளேயருங்க, ஒரு ஸ்டர்டி பிளேயர். ஹமீத் நாதர் தான் பிடிக்க போனாரு ரைட் கார்னர்ல. ஆனா வந்து அது அட்வான்ஸ் டேக்கிள் தனியா பண்ணாரு, சக்சஸ் பண்ண முடியல. பதிலடி வருமா பவன் கிட்டே இருந்து? எப்பா எப்பா இந்த ஆ டேஷ் பண்ணிருக்காங்களா? தொட்டுட்டு போனாரா? Out of bounds.
அருமையான ஃபாலோ டேக்கிள், பேக் எவ்வளோ லெஃப்ட் கவர் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ரைடர் ஸ்பீ ஸ்பீடுக்கு அவரும் ஃபாலோ பண்ணி பிளாக் சிங்கிளாக அடித்து தள்ளியிருக்காங்க வெளியில்.
Pawan is clearly disappointed. அண்ணன் சொன்ன மாதிரி எவ்வளவு வேகமா போனார் பாருங்களேன். இந்த ராம், கே ராம் அட்டகாசங்க. இப்ப ரைட் பண்றதுக்காக அமைச்சிருக்காரு.
ஆல்ரெடி ஒரு போனஸ் போட்டாச்சு, ஆல்ரெடி போனஸ் விட்டுட்டாங்க. ஏன்னா எண்டில் ஆடணும் அப்படிங்கிறதுக்காக.
இதுதான் இங்கதான் கேர்ஃபுல்லா இருக்கணும் பவன். சோம்பீர் கோஸ்வாமி விரட்டினாரு, டேஷ் செய்யப்பட்டாருங்க. சூப்பர் டேக்கிள். அண்ணா அவசரப்பட்டிருக்க வேண்டாம் இல்லையா?
கரெக்டாக சொன்னீங்கண்ணே, இந்த ரைடர் தான் சேஃபாக பாடணும், அவசரப்படக்கூடாதுன்னு சொன்னீங்க. கரெக்டாக சூப்பர் டேக்கிள். இதுதான் ஒரு பெரிய அவுட்ஸ்டாண்டிங் ரைடரு. கொஞ்சம் உள்ற வந்து நின்று நிதானமாக ஒரு மூவ்மெண்ட் பண்ணி டச் பண்ணலாம்.
சூப்பர் டேக்கிள் தான் பவனுக்கு இந்த சீசன் பிரச்சனைங்க. இருபத்தி மூணு முறை சூப்பர் டேக்கிள் அவுட் ஆகிருக்கிறாரு. இன்னொரு முறையா? இல்ல, ஒன்னா ரெண்டா? ரெண்டுன்னு நினைக்கிறேன். எப்பா தப்பிச்சிட்டாரு இந்த முறை.
அருமையான டைமிங்க்கு டூ பாயிண்ட். இதை கரெக்டாக குமன் சிங் போனஸ் விட்டுட்டு உள்ற வச்சு டேக்கிள் பண்ணாங்கன்னா ஆல் அவுட் பண்ணிடலாம். ஆல் அவுட் பண்ணிட்டா லீட் ஆயிரும். லீட் ஆகிட்டா கொஞ்சம் மும்பை டீமுக்கு ப்ரெஷர் ஆயிரும்.
பிரசன்ஸ் ஆஃப் மைண்டுங்க. இங்க அவசரப்பட்டு டச் பாயிண்ட் கொடுத்தா யாராவது ரிவைவ் ஆயிடுவாங்க. அவங்களுக்கு சூப்பர் டாக்கிள் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். கேக்குதா தெலுங்கு டைட்டன்ஸ்? சொல்லிக்கிட்டே இருந்தோம், ஆனா அவுட் ஆகிருக்காங்க. அருமைங்க அருமைங்க. டேஷ் பண்ணி வெளில தள்ளிருக்காங்க குமான.
அருமையான பிளாக், அதுவும் சிங்கிளா பவர்ஃபுல்லா அடிச்சாரு. நம்ம கூட கேப்ல ஐயோ போயிடலாம், ஐயோ போயிடுச்சோ என்னமோன்னு நினைச்சோம். அந்த அளவுக்கு கொடுக்கல, சான்ஸே கொடுக்கல.
ராம் மேகரும் நம்ம அண்ணனோட விளையாடி இருக்காரு, ஞாபகம் இருக்கா மக்களே?
அண்ணன் கபடி விளையாடாத ஆட்கள் பிகேஎல் இங்கே இதுலயே கிடையாது, அந்த ஈகோ சிஸ்டம்லேயே கிடையாது.
ஏ ரைடிங்கை பார்த்தீங்களா இல்லையா? பவன் சராவத் ஒரு அருமையான கார்னருக்கு ஒரு கிக்கு, ஒரு சக்சஸ்ஃபுல் ரைடா இருந்துச்சு.
ஐயோ த தலையில பட்டுடுச்சு, அதான் சாரி கேட்டார். ஏன்னா கபடியோட நோக்கம் வந்து ஒருத்தரை காயப்படுத்துறது கிடையாது. இங்க டேக்வாண்டோ கிக் மாதிரி பட்டுது. I hope is okay. Super tackle மாட்டிக்கிட்டாங்க பாருங்க. தெலுங்கு பஞ்சே செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கு.
எ- எவ்வளோ இப்- இந்த காம்பினேஷன் டேக்கிள் இந்த தெலுங்கு டைட்டான்ஸ் இது வரைக்கும் பண்ணவே இல்லை. அந்த மாதிரி லாஸ்ட் மேட்ச்ல இவ்வளோ பர்ஃபெக்டா பண்றாங்க.
கண்ணை மூட்டார் அண்ணா. நீங்க சொல்லுவீங்கல்ல, ரைட் பண்ணும்போதும் சரி டிஃபெண்ட் பண்ணும்போதும் சரி கண்ணை மூடக்கூடாதுன்னு, எங்க இருக்கோன்னு தெரியாதுன்னு. குமான் அந்த தவறை செஞ்சாரு. இப்ப பவன் வந்திருக்காரு, செம ஃபார்ம்லங்க. எட்டு புள்ளியில் எடுத்திருக்காரு பவன். இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான ரைட் பண்ணாரு, ஜம்ப்லாம் காமிச்சாரு. இந்த லைன் ஜம்பை பார்த்தோம். இந்த முறை roll rock and roll, super point for Pawan.
ஒரு அருமையான பாயிண்ட். இந்த மாதிரி ஒரு ஒவ்வொரு பாயிண்டா எடுத்தாலே போதும், ரொம்ப டென்ஷன் இல்லாம. நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன், பவன் சராவத் வந்து உள்ற நின்று நிதானமா ஆடினாலே அந்த ப்ரெஷர்ல பாயிண்ட் கொடுத்துருவாங்க. அஹ் உள்ற போய் ரொம்ப டச் பாயிண்ட் இல்லை ஒரு ஸ்பீடா ஆடினாக்கா சக்சஸ் ஆகாது. தெலுங்கு டைட்டான்ஸ் ஃபர்ஸ்ட்ல ஒரு மேட்ச் தான் ஜெயிச்சாங்க. லாஸ்ட்ல ஒரு முடிவுல ஒரு மேட்ச் ஜெயிச்சாங்கன்னா அதை விட ஒரு சந்தோஷம், வெற்றியோட வீட்டுக்கு போவாங்க. அது ஒரு சந்தோஷமான தருணம்.
வெற்றியோட நீங்களும் வீட்டுக்கு போவீங்க. நீங்க இருக்கிறதும் ஹைதராபாடு. இப்போதைக்கு உங்களுடைய ஹோம் டீம் வந்து தெலுங்கு டைட்டன்ஸ் தான். அதை விட என்ன, போன சீசன்ல ரெண்டு போட்டிகள் தான் ஜெயிச்சாங்க. அதற்கு முதல் சீசன்ல ஒரு போட்டி தான் ஜெயிச்சாங்க. இப்ப மூணு ஜெயிச்சாங்கன்னா அந்த ரெக்கார்டெல்லாம் உடைச்சிருப்பாங்க. ஏன்னா கடந்த இன்னைக்கு ஜெயிச்சாலே கடந்த மூணு சீசனா அது ஆறாவது வெற்றி தான். தொடர்ந்து புவர் சீசனா போயிட்டு இருக்கு தெலுங்கு டைட்டன்ஸுக்கு.
இந்த மாதிரி ஒரு சீசன் மூ கண்டினியூவா பண்றாங்கன்னா இது யாரோட மிஸ்டேக்னு நீங்க நினைக்கிறீங்க?
மேனேஜ்மெண்ட் டீமை பில்ட் பண்ணாம ஹார்சஸ் ஃபார் கோர்சஸ்னு அவசரப்பட்டு ஒரு டீமை ஃபார்ம் பண்றாங்க. அன்பார்ச்சுனேட்லி அவங்களுக்கு டேலண்ட் பூலும் இல்லை தெலுங்கு ஸ்பீக்கிங் ஸ்டேட்ல.
செகண்ட் ஹாஃப் இதோ ஆரம்பம். யூ மும்பா பத்தொன்பது, தெலுங்கு டைட்டன்ஸ் பத்தொன்பது. இந்த இருபது நிமிடங்கள் முடியும் பொழுது வெற்றி யார் பக்கம்? டிஎன்ஆர் டக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
எனக்கு வந்து யூ மும்பான்னு தோணுது.
அப்போ ஜஃபர் தனேஷ்
விஷ்ணு, நீங்க யூ மும்பாக்கு அட்வான்டேஜ் பாத்தீங்கன்னா ரெண்டு ரைடரும் ஆடுறாங்க. குமான் சிங்கும் நல்லா விளையாடுறாரு, ஜஃபர் தனேஷும் நல்லா விளையாடுறாரு. But whereas for Telugu Titans Pawan மட்டுமே ஆடிக்கிட்டு இருக்காரு.
குமான் சிங் மேல ஃபோக்கஸ் இருக்கும் பொழுது என்னாலையும் முடியும்ன்ற ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு ஜஃபர் தனேஷ். அவரோட இன்ஜுரி ஒரு பெரிய செட்பேக்கா இருந்தது. இங்க ஆல் அவுட்டை தவிர்க்கு தவிர்த்தே தீரணும் தெலுங்கு டைட்டன்ஸ். ஒரு போனஸ் நிச்சயமா கொடுத்துருவாங்க. டீப்பா வர சமயத்துல டாக்கிள்கான வாய்ப்பும் அதிகம்.
சஞ்சீவி தைரியமா ரைட் பண்ணணும்னு சேரா என்ன சொன்னார், உண்மைதாங்க. ஐயோ கொடியேத்திட்டாங்க, கொடியேத்தி வெளில அமிச்சிட்டாங்க. மாரியம்மன் திருவிழா மாதிரி ஆயிடுச்சுங்க.
Bonus Telugu டைட்டன்ஸுக்கு, ஆல் அவுட் புள்ளிகள் யூ மும்பாவுக்கு. அல்ட்ரா டெக் ஆல் அவுட் நிகழ்ந்திருக்கு. மக்களே, நீங்க கபடி களத்துல எவ்வளவு வாட்டி ஆல் அவுட் ஆனாலும் ஆல் இன் ஆகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். ஆனா வீடு கட்டுற வாய்ப்பு உங்களுக்கு ஒரே ஒரு வாட்டி. So ultra tech all out.
விட்டு விட்டா உடைச்சிட்டாரு பிட்டு நம்ம சஞ்சீவிய. விஸ்வந்த் வந்து ரெய்ட்ல, கோகுல கண்ணன் டிஃபென்ஸ்ல மூணு பாயிண்ட் எடுத்திருக்காரு. ஸோ தமிழ் வீரர்கள் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. சஞ்சீவி தான், சஞ்சீவி டிஃபென்ஸ்ல ரெண்டு பாயிண்ட், ரெய்ட்ல ஒரு point. Not bad. Robin Chowdhury பரத்தோட clone மாதிரி இருந்தாரு. பரத் இந்த சீசன் ஆன மாதிரி இவரு ஆடி இருக்காரு.
தோம்பீர் கலக்கி இருக்காருங்க. அந்த லெஃப்ட் கார்னர் பகுதியிலிருந்தும் ஒரு ஆங்கிள் ஹோல்ட் பிரில்லியன்ட் எக்ஸிக்யூட் பண்ணாரு. நாலாவது பாயிண்ட் அவருக்கு. தொடர்ந்து ரெண்டு ரேட் எம்டியா முடிச்சதன் காரணமாக இங்க டூ ஆர் டை பாயிண்ட் எடுத்தே ஆகணும். இங்க அமீர் முகமது ஜாஃபர் தனேஷ் எவ்வளவு சுலபமா எடுத்திருக்காரு பாரு. அது டூ ஆர் டை வந்து ரேடர் மேலதான் பிரஷர். இன்ஃபேக்ட் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, அந்த ஆப்பர்ச்சுனிட்டி தவற விட்டுருக்காங்க தெலுங்கு டைட்டன்ஸ்.
துரு துரு துருன்னு ஆடுவாருங்க. எல்லைக்கோடு பக்கத்துலயே இருக்காரு. ஐயோ செம்ம பேட்டிலுங்க. சூப்பர் டாக்கிள் தான் ஆக போறாருன்னு நினைக்கிறேன்.
அதாவது வர வச்சாரு, டிஃபெண்டரை தவறு செய்ய வச்சாரு பவன் செராவத். அண்ட் சூப்பர் டென்னை தாண்டி போகிறத நம்ம பார்க்கிறோம். பவன் செராவத் இன்னைக்கு ஆடுற கடைசி ஆட்டம் தெலுங்கு டைட்டன்ஸுக்காக. வெறும் நாலு பாயிண்ட் தான் வித்தியாசம். இங்க ஆல் அவுட் நிகழ்த்த முடிஞ்சதுன்னா தெலுங்கு டைட்டன்ஸ் ஆட்டத்துக்குள்ள பலமா வருவாங்க. அண்ட் அதுக்கான வேலை கரெக்டா செஞ்சிருக்காங்க. பின்தங்கி இருந்த அணி இப்பொழுதுக்கு ஆல்மோஸ்ட் சரி சமமாக்குற ஒரு காட்சி தான் பார்க்கிறோம். ஆல் அவுட் ஆன அணி ஆல் அவுட் ஆக்கி இருக்காங்க.
அடுத்த சீசன் வந்து ஹரியானா ஸ்டீலர்ஸ் அவர் வாங்க ட்ரை பண்ணலாம். ஒரு ரெண்டு கோடி போவார்னு நான் நினைக்கிறேன். சேரா அண்ணா போக மாட்டாருன்னு சொல்லிட்டு இருக்காரு. பாப்போம்.
Will be interesting. ஏன்னா பல கேள்விகள் எழும்புச்சு இந்த ஒரு சீசனுக்கு அப்புறம். மேன் பவன் செராவத்தை டாக்கிள் பண்ணியிருக்காங்க. மிட் லைனை தாண்டி கை வைக்கிறதுக்கான ஒரு முயற்சி இருந்தாலும் பட் அதுக்குள்ள எல்லாருமே சேர்ந்து டாக்கிள் பண்ணி வெளியே அனுப்பியிருக்காங்க பவனை.
ஏன்னா அவர் முழு பவரை காமிக்கல இந்த சீசன்ல. ஒரு சீசனா அதை ட்ரை பண்ணுவாங்க, அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்கன்னு தோணுது. பட் ஓவராலா விஷ்ணு ரெண்டே முக்கால் கோடிலாம் திரும்பி ஒரு பிளே ஒரு பிளேயருக்கு கொடுப்பாங்கன்னு எனக்கு தோணல.
டூ ஆர் டை பாயிண்ட் எடுத்தே ஆகணும். பாயிண்ட் எடுக்கலன்னா ரெண்டு பாயிண்ட் போகும். ஆனா இங்க பாயிண்ட் எடுத்துட்டு வரார் ஹைதர் அலி இக்ராம். ஈரானியன் பிளேயர்ஸ் பத்தி பேசும்பொழுது மற்றொரு ஈரானியன் வீரரோட கலக்கலான ஆட்டத்தை நம்ம இங்க பார்க்கிறோம். முதல் ரேட்லயே ஆல் அவுட் பண்ணிட்டு வந்திருக்காரு. சூப்பர் டாக்கிள் ரெண்டு பாயிண்ட் தெலுங்கு டைட்டன்ஸுக்கு போயிருக்கும். மொமெண்டம் இப்பதான் கிடைச்சிக்கிட்டு இருந்தது. பட் அந்த மொமெண்டத்தை உடைச்சு யூமும்பா ஆட்டத்துக்குள்ள பலமா வராங்க.
முடிச்சிட்டாருங்க எக்ரமி. இவர் மேல நிறைய நம்பிக்கை வச்சிருந்தாங்க. கொஞ்சம் இன்ஜுரினால விளையாட முடியல. ஜஃபர் தனேஷை விட நல்ல பிளேயர் நினைச்சிட்டு இருந்தாராம் குலாம் ரேசா. ஃபைவ்னு சொல்லிட்டாரு, கொடுத்துட்டோம் sir. Three plus two, what a raid from Ekrami. ஆனா அவங்க மோத போறது குஜராத் ஜெயின்ஸ் தான், அதுல ஒன்றும் மாற்றம் கிடையாது.
இந்த ஹோம் டீம் அவே டீம் பிரச்சனை வரும், அவ்வளவுதான். அது ஒன்றும் பெரிய அட்வான்டேஜ் இல்லை. இங்க பவன் அவுட் ஆயிருக்காரு. விஷ்ணு, ஐபிஎல்ல வந்து I think Sunrisers ஒரு முறை outside the top two finish பண்ணி டைட்டில் அடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ப்ரோ கபடி லீக்ல டாப் டூக்கு வெளியில ஃபினிஷ் பண்ணவங்க டைட்டில் அடிச்சதே கிடையாதா?
அதுதான் அதுதான் சொல்றேன். ஸோ அதுல ஒரு மாற்றம் வருமா? ஏன்னா அவங்க வந்து எலிமினேட்டர் ஆடணும், அதுக்கப்புறம் செமி ஃபைனல்ஸ் ஆடணும், அதுக்கப்புறம் ஃபைனல் ஆடணும்.
எங்க நெருக்கடி வரும்போதெல்லாம் தமிழ் வீரர்களா ஆல் அவுட் பண்ண போதெல்லாம் எக்ராமி போறாரு. துவா டைக்கு விஸ்வந்த்
போலாமே, போய் ஒரு போனஸுக்கு ட்ரை பண்ணலாமே.
இதை ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா பார்க்கணும். டூ ஆர் டைல நான் டெலிவர் பண்ணேன்னு சொல்லலாம். அதை செய்யணும் விஸ்வந்த். சீக்கிரமா எடுக்கணும், டைம் ஆயிட்டு இருக்கு.
போச்சுங்க. அதாவது டூ ஆர் டைல நீங்க எப்படி ஒரு சக்சஸ் மெஷர் பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, நேரம் போக போக ஒரு பதினஞ்சு செகண்ட்குள்ள நீங்க வந்து பாயிண்ட் எடுக்க ட்ரை பண்ணணும். அதுக்கு மேல நீங்க வந்து நேரம் வேஸ்ட் பண்றீங்கன்னா அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம்.
மக்களே, இந்த போட்டியை தோக்குறதுனால ஏற்கனவே பன்னிரெண்டாவது இடத்துல இருக்கிற தெலுங்கு டைட்டன்ஸ் அங்கேயே இருப்பாங்க. இந்த சீசன்ல இரண்டே இரண்டு வெற்றிகள்ங்க. ஒன்னு ஹரியானா ஸ்டீலர்ஸ்க்கு எதிராக சென்னையில, அதுக்கப்புறம் யூபி யோதாஸுக்கு எதிராக அவங்க சொந்த மண்ணில்.
ஒருத்தர் செல்ஃப் அவுட் ஆயிட்டாரு. ஜெர்சி நம்பர் த்ரீ, அதாவது சிவான்ஷ் தாக்கூர். இன்னைக்கு பெருசா எதுவுமே செய்யல. மூணு வாட்டி டாக்கிள் அவுட் ஆனாரு. இது வந்து செல்ஃப் அவுட் ஆயிருக்காரு நாலாவது வாட்டி. என்னங்க நடக்குது? ஒவ்வொருத்தங்களா கோடை தாண்டி போறாங்க. பவனோட பிரஷர் தான் அது. ஆடாமல் ஜெயிச்சோமடா அப்படின்ற லைன் பவனுக்கு பொருந்தும். அவர் போடுற அந்த பிரஷர்ல ரெண்டு பேர் செல்ஃப் அவுட், அதுக்கப்புறம் ரெண்டு பாயிண்டும் எடுத்து மறுபடியும் ஆல் அவுட் ஆக்கி இருக்காங்க. Telugu Titans are back to the game.
அட்டகாசங்க. பவன் தான் யாருன்னு காமிச்சிருக்கிறாரு. எப்பா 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 வெரைட்டி வெரைட்டி பயம் காமிச்சு ரெண்டு பேரும் செல்ஃப் அவுட், ரெண்டு பேரும் டச். இன்னும் ஒருத்தரே ஒருத்தர் தான் களத்துல. அங்க குமரேசன் தான் இருந்தாரு, பார்த்துட்டாரு கழுகுகளோட, தம்பி நீ வெளில வா சிவான்ஷு அப்படின்னாரு. அதுக்கப்புறம் இன்னொரு பேரும் செல்ஃப் அவுட். வாட்டர் ரைடுங்க. கடைசி வரைக்கும் இந்த மேட்ச்ல நம்ம கோகுல கண்ணனை நெஞ்சில வருடி இருக்காரு. அதுக்கப்புறம் போற போக்குல ஒருத்தர் தொட்டாரா, two plus two water raid Pawan.
So இங்க என்ன செய்யணும்னா போனஸ் கட்டாயமா போட்டுரும். போனஸ் விட மாட்டாங்க. ஹைலைன் டிஃபென்ஸ் ஆடுவாங்க. போனஸ் பொதுவா இந்த மாதிரி ஆல் அவுட் சுச்சுவேஷன்ல டீம்ஸ் போனஸ் விட்டு நம்ம பார்த்திருக்கோம். பட் போனஸ் விட்டாங்கன்னா ஒரு பாயிண்ட் அதிகமா எடுப்பாங்கன்ற காரணத்தினால் தெலுங்கு டைட்டன்ஸ் ஹைலைன் டிஃபென்ஸ் ஆடி டாக்கிள் பண்ண முடிஞ்சதுன்னா அப்கோர்ஸ் தெலுங்கு டைட்டன்ஸ் ஆட்டம் ஜெயிக்கலாம்.
போனஸ் கொடுக்காம டாக்கிள் பண்ணிட்டு ஒரு ரைடுக்கு ஒரு நாலு செகண்ட் இருக்கும்.
எக்ஸாக்ட்லி.
அங்கேத் கேர்ஃபுல் லெஃப்ட் கார்னர்ல. ஐயோ என்ன ஒரு த்ரில்லரா இருக்குதுங்க கடைசி மேட்ச். இன்கான்சிக்கல் சொன்னோம், கபடியில எதுவுமே கிடையாது. விரட்டி இருக்காரு, நிச்சயமா டை, ஆல்மோஸ்ட் டை.
எஸ், நிச்சயமா பவன் தொற்றுவாரு, தொற்றுக்காரு, தொட்டு திரும்ப வராரு, டை பண்ணி இருக்காரு. தெலுங்கு டைட்டன்ஸுக்கு ஒரு ரிலீஃப் ஸ்மைல் நம்ம பார்க்கிறோம். ஏன்னா ஆட்டம் ஜெயிச்சாச்சுன்ற நம்பிக்கை யூமும்பாவுக்கு இருக்கும் பொழுது ஒரே ரைட்ல மூணு செல்ஃப் அவுட் நிகழ்த்தி அதுக்கப்புறம் நாலாவது பாயிண்டும் எடுத்து கடைசி ரைட்ல ஆல் அவுட்டை நிகழ்த்தி ஆட்டத்துக்குள்ள தெலுங்கு டைட்டன்ஸ் வந்திருக்காங்க. அ ஸ்ட்ராங் ஸ்டேட்மெண்ட் கடைசி ஆட்டத்துல கொடுத்திருக்காங்க தெலுங்கு டைட்டன்ஸ்.
உன்னால நான் கெட்ட, என்னால நீ கெட்ட, உனக்கும் கிடையாது வெற்றி, எனக்கும் கிடையாது. But what a comeback from தெலுங்குங்க.